கல்வி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்கேன். அந்த பிள்ளையை படிக்க வச்சு அப்படித்தான் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் அங்கே அவங்க வச்சுட்டு போன மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்கள் ஊரில் யார் யாருக்கு எதாலுமோ சொல்லுவாங்க, இப்படி சட்டி பால் கட்டணும் போகலான்னு கூட சொல்லுவாங்க. அப்படி இல்லாத அந்த ஊரில் இருந்து அப்படிதான் பாப்பா பேசாது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பசதி.
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாமல் போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறோங்க. இல்லைன்னு ஒரு மாதிரி பஸ்ஸில் பாய்ச்சி கெதுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான.
சேலஞ்சில் வந்து ஒரு பொண்ணு வந்து இப்படி நடிச்சிருக்கு, இப்படி பாடியிருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட கலாய்கள் போயிட்டு இருக்கு. அவங்க அம்மா அப்பா வந்து அழுது வீடியோ போட்டிருக்காங்க. என்னோட கேள்வி இதுதான், அந்த பொண்ணு நல்லா பாடிச்சா இல்லையா? அந்த பொண்ணுக்கு நல்ல பாட்டு பாடுற திறமை இருந்துச்சா இல்லையா? இதைத்தான் நீங்க கலாய்ச்சிருக்கணுமே ஒழிய, இதைத்தான் குறை சொல்லியிருக்கணுமே ஒழிய, அந்த பொண்ணு போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, அந்த பொண்ணு ஏர்போர்ட்ல நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தா, ஸ்டேஜில் மோசமான ட்ரெஸ் போட்டிருக்கா, அந்த பொண்ணு வந்து நடிக்கிறா, சரிகமப சேலஞ்சு டிஆர்பிக்காக பண்றாங்க. ஏன் ஏன் இப்ப அந்த அவங்க அம்மா அப்பா இப்படி அழுகுறாங்களே, இதுக்கெல்லாம் நீங்க மீம்ஸ் போட்டீங்கல்ல, மன்னிப்புன்னு ஒரு மீம்ஸ் போடுவீங்களா? மன்னிப்பு கேட்டு போடுவீங்களா? போட மாட்டீங்க தானே. இந்த உலகம் இப்படிதாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிட்டத்தட்ட என்னோட பதினஞ்சு வருஷம் சேவிங்ஸை சேர்த்து வச்சு எஸ் டபுள் டூ அல்ட்ரா ஒரு லட்சத்துக்கு மேல வாங்கப்ப என்கிட்ட முதல் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? உன்கிட்ட எப்படி இவ்வளோ காசு வந்துச்சு? ஓ, யூடியூப்ல நிறைய வருது போல. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுச்சு, யாரெல்லாம் நம்ம மேல உண்மையா அன்பு வச்சிருந்தாங்க, யாரெல்லாம் நம்ம மேல. ஸோ இந்த உலகத்துல நான் எப்பயுமே சொல்றதுதான், ஒரு திறமைய தட்டி கொடுங்க, தட்டி விடாதீங்க. ஒரு ப ஒருத்தரோட பணத்தை வச்சு பொருளாதார நிலையை வச்சுதான் நீங்க ஒருத்தரோட திறமையை தட்டி கொடுப்பீங்க அப்படின்னா அதுக்கு பேர் வேற, அசிங்கம். ஆண்டவர் வச்சுதான் இந்த விஷயத்த சொல்ல வேண்டியிருக்கு, என்ன பண்றது? பட் ஆனா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருச்சு அப்படின்னா, புரிஞ்சிருந்திருக்கும் அப்படின்னா, புரிஞ்சிச்சு அப்படின்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியே வரட்டும். இல்ல நானும் இதை தான் நினைச்சேன் அப்படின்னு நினைச்சிருப்பீங்கல்ல, நீங்க தான் முக்கியமா அவங்களுக்கு ஷேர் பண்ணணும். ஒரு ஹைஃபை போட்டுக்கோங்க. நன்றி.
டைகர் கா ஹுக்கும்.